ஹாய் காய்ஸ் நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் செகண்ட் செகண்ட் ஹண்ட் ஒன்று சேல் வந்துட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே கரெக்டாக சஸ்கிரைப் பண்ணை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆண்கள் நோட்டிகேஷனுக்கு செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டு உங்கள் ஃபோனுக்கு உட்கூட நோட்டிகேஷன் வந்துடும் நம்பாக்குடி டிராக்டோட நேம் ட்ரக் எஃப்டி இருபத்தாறு இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஹெச்பி இது பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட கொண்ட வண்டி இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஹவர்ஸ் வந்து ரன்னிரு ரன் ஆயிருக்கதான் சொல்லியிருக்கிறாங்க இது வந்து நல்ல எந்த பெயிண்ட் டச்சப் இல்லாமல் நல்ல புது வெஹிக்கிள் மாதிரி இருக்குது புது வெஹிக்கிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இது டாக்ஸ் மட்டும் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா இது டேக்ஸ் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்து சேல் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ரேட்டும் தனித்தனியாக பார்த்துக்கலாம் வாங்க பார்க்கலாம் இருபது கத்தி ஏர் ரொட்டாவேட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் எயிட் இன்ட்டு ஃபைவ் மினி ரொ ஹெவி டைலர் ஒன்று அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க அதோட ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா டபுள் சைடு ரோடு மண் அணைப்பு மிஷின் வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கிறது நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன வெஹிக்கிள் வேணுமோ அந்த வைக்கிள் பை பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட்டை வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் இது எங்கள் லொக்கேட்டாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள கோட்டப்பாளையம் அப்படின்ற இடத்துல வந்து அவை அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ஓனர் நேம் வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிற வந்து இந்த வைக்கிள் வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லிருக்கிறாங்க உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருச்சுன்னா நேரில் போய் ரேட்டாக ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லையும் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் அப்ரோ அப்ரோச் பண்ணுங்கள் இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சின்னா டிஸ்கிரப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்குறேன் போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்